கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது ஒரு சிறிய சாட்சி. எங்களுடைய மகன் வந்து பிஏ முடித்து பிடி முடித்து எம்டிஹெச் முடித்து அதுக்கப்புறம் இங்கே ஒரு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் ஒரு பைபிள் காலேஜில் ஒரு இரண்டு வருடங்கள் வேலை செய்து மீண்டும் அவன் நம்முடைய கோவை திருமண்டலத்தினுடைய பிஷப்பினுடைய ஆணைக்கு இணங்க அவன் வந்து காங்கேயம் போதகர் செய்கிறதுல அவன் ஆய ஊ- சபை ஊழியராக போய் அப்பாயின்மெண்ட் கிடைத்தது, போய் சேர்ந்தான். அதற்கப்புறம் அங்கே ஒரு மூன்று வருஷம், பர்கூரில் ஒரு ரெண்டு வருஷம், இப்போ ஏற்காட்டில் நான்கு வருடங்களில் அவன் பணியாற்றி கொண்டு இருக்கிறான். இதற்கிடையில் அவனுக்கு ஆர்டினேஷன் கிடைப்பதற்கு எத்தனையோ விதமான தடைகள் இருந்தது. ஏன்னா அந்த அந்த பகுதியை வந்து அவங்க ஈரோடு சேலம் திருமண்டலம் என்று பிரித்து விட்டார்கள். அதனால் அங்கே சரியான பிஷப் இல்லாத காரணத்தினால அவனுக்கு வந்து ஆர்டினேஷன் கிடைக்காமல் இருந்தது. அதற்கு அப்புறம் அங்கே திருச்சி தஞ்சை பிஷப்பை வந்து அவங்களுக்கு வந்து கமிஷனரியாக போட்டாங்க. அப்போ உடனே அவங்களுக்கு வந்து ஆர்டினேஷன் கிடைத்தது. அதுக்கப்புறம் அந்த பிஷப் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. வெள்ளூர் டயசிஸ்லேருந்து ஒரு பிஷப்பை போட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் அவன் எங்கள் அது ஏற்காடு பகுதியில் தான் ஆயராக பணியாற்றி கொண்டிருந்தான். அவனுக்கு சேர்மன்ஷிப் கிடையாது. சேலத்தில் உள்ள ஆயர் கெவின் ஆயர் அவர் தான் அவனுக்கு சேர்மன். கடைசியில் நாங்கள் ஐயோ சேர்மன்ஷிப் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நினைத்து ஜெபித்து கொண்டே இருந்தோம். ஆனால் கடந்த வாரம் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் அவனுக்கு அங்கே ஒரு புதிய பிஷப்பு தே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் மூலமாக அங்கே சேர்மன்ஷிப் இந்த கடந்த புதன்கிழமையிலிருந்து அவனுக்கு சேர்மன்ஷிப்பு கிடைத்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவனுடைய பலவீனங்கள் நிறைய பேருக்கு எல்லாருக்கும் அநேகமாக தெரியும். அவன் உடல் நல குறைவினால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருந்தான் என்பதும் தெரியும். ஆனால் கடவுள் இம்மட்டும் அவனை காத்து வழிநடத்தி ஆசீர்வதித்து அவனுடைய ஊழியத்தின் பாதையில் நல் விதத்தில் வழிநடத்தி வருகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் அல்ல, அந்த ஈரோடு சேலம் திருமண்டலத்திற்கு அவனை கம்யூனிகேஷன் டைரக்டராகவும் சினாடிலிருந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக இந்த அதன் காலத்தில் எல்லாம் நேர்த்தியாக நடைபெறும் என்பது போல கடவுளுடைய வேத வாக்கின்படி அவனுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் இந்த கடந்த வாரத்தில் கிடைத்திருக்குது. இன்னும் ஒரே ஒரு காரியம் உங்களுடைய மனதில் வைத்து அவனுக்கு வேண்டி ஜெபிக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஆவல் அவனை எப்படியாவது பிஹெச்டி படிக்க வைத்து விட வேண்டும் அப்படின்னு நாங்கள் நினச்சிருக்கிறோம். அவன்கிட்டையும் எடுத்து சொல்லுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அதற்குரிய நேரமும் கடவுளுடைய ஒத்தாசையும் அவனுக்கு கிடைக்க வேண்டும். ஜெபித்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.